தீபத்தினுடைய நிறுவனர் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
இது ஒரு முன்னேற்றத்துக்கு காரணமே அந்த பாலகிருஷ்ணன் ஐயான்றவர். இது ஒவ்வொரு நாளும் இங்கே ஏதாவது ஒரு திருவிழா மாதிரி மக்கள் வந்து குவிந்து வள்ளலாருடைய அருளை பெற்று போகிறாங்கன்றது ஒரு ரொம்ப ஒரு மகிழ்ச்சிக்குரியதாக இருக்குது.
தீபம் அறக்கட்டளை மேன்மேலும் வளரணும். நிறைய ஆதரவற்றவர்கள், ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அப்புறம் வந்து ரொம்ப முடியாது இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய பங்களிப்பு அளிக்கணும் தீபம் அறக்கட்டளை மூலியமாக.
கொரோனா காலத்தில் பண்ண வேலை வந்து அளப்பரியாது. சென்னையில் வந்து ஒரு ஹோட்டலு கூட கிடையாது. பட் ஆனால் தர்மசாலை மட்டும் மூணு வேளையும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஊரடங்கு சட்டம் இருந்தது. அப்படி இருந்தும் ஒரு முந்நூறு நானூறு பேருக்கு வரிசையில் நிற்க வச்சு சாப்பாடு கொடுத்த இடம் இந்த நித்திய தீப தர்மசாலை.
ஐயா வணக்கம். நீங்கள் உங்களோட பேர் சொல்லிட்டு தீபத்துக்கும் உங்களுக்குமான அறிமுகம் எப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க.
என் பேர் பவானி சங்கர். நான் இங்கே ஒரு அறங்காவலராக இருக்கேன். என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா நான் இந்த தீபம் அ அறக்கட்டளைக்கு வந்தேன். எப்படி வந்தேன்னா, நான் முதல்ல இங்கே இருக்கிறதே தெரியாது எனக்கு. யூஸ்வலாக நெட்டில் பார்த்து எங்கே வள்ளலாருடைய, எனக்கு வள்ளலார் கூட நிறைய ஈஸியாக தமிழ் புரியுது, ஈஸியாக நிறைய விளக்கங்கள்லாம் கொடுக்குறாரு. நம்ம இன்றைய தலைமுறைக்கு அது ரொம்ப எளிதாக இருக்குதுன்னு சொல்லி அதை என்னை ரொம்ப ஆர்வம் காட்டுச்சு. ஸோ இந்த வள்ளலார் வழியிலே ஈடுபட்டு ஏதாவது நாம் செய்யணும் அப்படின்ற ஒரு கோட்பாடுல நான் தேடிக்கிட்டே இருந்தேன். அப்போது எனக்கு நிறைய வழிமுறைகளில் தீபம் அறக்கட்டளை ஒன்று இருக்குதுன்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஏழு வருஷமாக வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்றது சொல்லலாம். முதல்ல சி சிறிய அளவில் இருந்தது, இப்போது பெருகி ரொம்ப பெருசாக இருக்குது. முதல்ல சாப்பாடு மட்டும் போட்டோம். இருபது இடத்துல வெவ்வேறு இடங்களில் அன்னதானம் செய்துட்ருக்கோம். இந்த இருபது இடங்களும் எங்கே இருக்குன்னு சொன்னாக்கா, அதாவது மக்களுக்கு உண்மையாலுமே பசி தேவை எங்கே இருக்குதோ அந்த இடத்துல இருக்குது. அங்கே வெ வெளியூரில் ரொம்ப தூரத்தில் அங்கே வெறும் மக்கள் வந்து மூணு உழவும் சாப்பிட்ற மாதிரி சுச்சுவேஷன் கிடையாது. அங்கே காலையில் கஞ்சி குடிக்கிறாங்க, மத்தியானம் ஏதோ சாப்பிட்றத வயிறு நிறையா சாப்பிட்றாங்க, இரவு ஏதாவது ஒரு கஞ்சியோ இல்லை ஏதாவது ஒரு டிஃபனோ போடுறதுக்கும் வழி இருக்குது. சில இடத்துல இருபது மையங்கள் இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிக்கிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு வெறும் முதல்ல அன்னதானன்றதை மட்டும் செய்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போது உடல் எங்கெல்லாம் இப்போ ஏழைகள் இருக்கிறாங்க, எங்கெல்லாம் பசியால் இருக்கிறாங்கன்னு சொல்லி தேடி சென்று செய்கிறாங்க. உதாரணத்துக்கு மெய்யூர் கிராமம்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதை வந்து கண்டுபிடிச்சி அங்கே மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, படி பசியில் இருக்காங்கன்றதை போய் அங்கே போய் ஒவ்வொரு வாட்டியும் அங்கே ஒருத்தர் கண்டுபிடிச்சி அவங்க சமையல் செய்து கொடுக்குற மாதிரியும் இங்கே இங்கேருந்து நிதி உதவி கொடுக்குறாங்க. இந்த மையம் குறிப்பாக மூணு வேளையும் நல்ல எல்லாரும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி போடுறாங்க. எல்லாம் வாழையிலேயே போடுறாங்க. அங்கே இங்கே வந்த மையம்தான் எல்லோருக்கும் ஒரு அட்ராக்ஷன் கொடுக்குது. இந்த மையத்தில் தலைமை மையமாக இருக்கிறதுனால இங்கே வந்து உடல் இந்த சித்த மருத்துவம் பார்க்குறாங்க. அப்போ அலோபதியில் எந்தெந்த முடியுமோ அதெல்லாம் பார்க்குறாங்க. உதாரணத்துக்கு கேன்சர் பார்த்தாங்க ரீசெண்டாக லே லேடிஸ்க்கு பர்டிகுலராக. அதே மாதிரி இரத்த தானம் அதுக்கு செய்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊனமுற்றவர்களுக்குன்னு சொல்லி நிதியுதவி செய்கிறாங்க. உடம்பு ரொம்ப கண் பாதிப்பு அடைந்தவங்க, அது மட்டும் இல்லை உடல் ஊனமுற்றவங்க, அது மட்டும் இல்லை டயாலிசிஸில் நிறைய பேர் இந்த சிறுநீரக கோளாறுனால இருக்காங்க, அவங்களுக்கும் நிறைய நிதியுதவி செய்கிறாங்க. ஸோ அதாவது இது ஒவ்வொரு நாளும் இங்கே ஏதாவது ஒரு திருவிழா மாதிரி மக்கள் வந்து குவிந்து வள்ளலாருடைய அருளை பெற்று போகிறாங்கன்றது ஒரு ரொம்ப ஒரு மகிழ்ச்சிக்குரியதாக இருக்குது. இது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தேடி சென்று ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் செய்கிறாங்க. குளிர்காலத்தில் போர்வையெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணுறாங்க. வெயில் காலத்தில் அவங்களுக்கு நீர்மோர் கொடுத்து செய்கிறாங்க. ஸோ இந்த பணிகள்லாம் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. இங்கே வர்றவங்க மனசு வந்து அவங்களா தானம் கொடுக்குறாங்க. அதனால தான் இது பல்வே பல் பல்மடங்கு பெருகுது. ஸோ ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் எப்படி செயல்படலாம், எப்படி இது தேவையானவர்களுக்கு ரீச் ஆகுது. வள்ளலார் கூறியது போல் பசி, உடல் இதை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். இது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்துக்கு சொற்பொழிவும் இலவசமாக நடத்துகிறோம். ஒவ்வொரு வா மாதமும் அதை நடத்துகிறோம். ஒவ்வொரு வாரமும் இந்த அகவல் பாராயணம் நடத்துகிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட வெள்ளிக்கிழமையில் பூஜைகள், விளக்கு பூஜைன்னு சொல்லி பண்ணுறோம். டெய்லி ஒரு சாப்பாட்டும் போதே ஒரு வழிபாட்டு கடவுளோட எல்லோருக்கும் ஒரு ஆசீர்வாதம் கொடுத்து பண்ணுறோம்.
இப்போ தீபத்தினுடைய ஜோதி மாமலை திட்டத்தை பற்றி, அது ரொம்ப பெரிய திட்டமாக இருக்குது. அதை கேட்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது நமக்கு. உங்களுக்கு அதை பற்றின எண்ணங்கள் என்ன வருது?
ஆ ஜோதி மாமலை அப்படின்ற ஒரு திட்டம் ரொம்ப பெரிய திட்டமாக, ஒரு கனவு திட்டமாக வச்சிட்ருக்காங்க. அதை நல்ல முறையில் போயிட்டுருக்கு இப்போ இது வரைக்கும். அங்கே வந்து இப்போது அந்த தலைவர் வந்து அங்கே பா பாலா அப்படி பாலகிருஷ்ணன்றவர் ஆசைப்பட்டார், அந்த நிலத்தில் நாங்கள் விளைவிக்கணும்னு. அந்த அரிசி தான் இப்போ ஒரு மாதமாக நாங்கள் செய்து சாப்பிட்டுட்ருக்கோம். அது ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது அது மலையை ஒட்டி இருக்கிற ஒரு ஏரியா, அந்த இடத்துல ஒரு நிலம் கிடைத்து அதை வாங்கி அதை வள்ளலாருக்காக வள்ளலார் கூறிய அனைத்தும் நிறுவனன்ற ஒரு கனவு க நினைவோட அதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வேண்டிய வ- நிலைகள் சூழ்நிலைகள் எல்லாமே அமைகிறதுன்றது தான் சொல்ல முடியும். அந்த அது விரிவடைந்துக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு நாளும். இன்னும் வெகு சீக்கிரத்தில் அது முழுமையடையலாம். அங்கே வள்ளலார் பள்ளி, அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இப்போதைக்கு அங்கேயும் ஒரு ஆஸ்பத்திரி பார்த்து அந்த ஆஸ்பத்திரியில் வர்றவங்களுக்கு உணவு கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கும் சாப்பாடு போடுறாங்க. இப்போதைக்கு இன்னும் வளர வளர அது வந்து ஒரு வள்ளலாரை வள்ளலாரை அட்ராக்ட் பண்ணுறக்கூடிய அளவுக்கு அது பெரிய வகையில் வரும்னு எதிர்பார்க்குறோம். அங்கே வந்து ஒரு வழிபாட்டு கூடம் வரும், பள்ளிகள் வரும். அங்கே அந்த ஏரியாலேயே அது பசங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுக்கறது. அங்கே இதே மாதிரி அங்கேயும் கூட ஒரு மருத்துவ முகாம் நடத்தணும். அது மாதிரி பழைய நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்குது இதை செய்யறதுக்கு. அதனால் கண்டிப்பாக அது முன்னேறி கொண்டே இருக்கிறது.
தீபத்தினுடைய நிறுவனர் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
அந்த இது ஒரு முன்னேற்றத்துக்கு காரணமே அந்த பாலகிருஷ்ணன் ஐயான்றவர். அவருடைய ஒரு மனசும் அவருடைய ஒரு நடைமுறை வேகமும் அவருடைய எண்ணங்களும் தான் இதெல்லாம் நடக்கிறதுக்கான ஒரு உத்வேகம். அவருடைய கடவுள் அவர் வாயில இருந்து அவர் மூலமாக மக்களுக்கு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பாக கொடுத்துட்ருக்காரு. அவர் கொஞ்சம் கூட தளரவே இல்லை. அவரை பார்த்தாக்கா ரொம்ப இளைஞர் மாதிரி வேக துடிப்புடன் இருக்கிறாரு. அவர் நிறைய செய்கிறாரு. அவர் நீண்ட நாள் இருக்கணும், நீண்ட நாள் இந்த தொண்டு செய்யணும். உதாரணத்துக்கு அவர் நானெல்லாம் ஓரளவு பயப்படுவேன். இந்த புயல் வந்த போது, இந்த வெள்ளம் வந்த போது தளராம அவரே இறங்கி ஒரு மற்றவங்களுக்கு உதவி செய்வதுன்றது ஒரு நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வேகம் கொண்ட ஒரு நிறுவனர் அது. அவருடைய மனமும் அவருடைய எண்ணமும் தான் காரணம். அவருடைய குணங்களோட அதிசயம் அதுதான் இந்த தீபத்தை வளர்ப்பதும் இதுதான் அது முன்னேற்றத்தை கொடுக்கறதுன்றது என்னோட கருத்து.
உங்களோட பணி தொடர்ந்து நடக்கட்டும். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தீபத்தை பற்றி சொல்லணுன்னா தீபத்தோட தலைவரை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லணும். ஒரு தீபத்தோட தலைவர் திரு பாலகிருஷ்ணன் ஐயா பற்றி சொல்லணும். ஃபஸ்ட்டு அவர் தான் இந்த நிறுவனத்துக்கு ஆணிவேர். நிறுவனத்தை அமைச்சு அதை வந்து இன்றைக்கி ஆலமரமாக இருக்கிறதுக்கு காரணமே அவர் தான். அவரோட முயற்சி, அவரோட உழைப்பு, அவரோட ஊண்டுதல், அவர்கிட்ட படித்த மாணவர்கள், அவர் அவர் அவர்கிட்ட இருந்த ஒரு நல்ல குணம், அவர் மக்கள் அவர் பார்க்குற ஏழை எளிய மக்களை பார்த்தோன்னே அவருக்கு வர்ற இயற்கை என்ன சொல்கிறது, அவரை ஒரு ஏழை எளியவரை பார்த்தோன்னா தயவு தயவு தான் முதல் காரணம். தீபம் ஐயா அந்த தயவு தான் எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு. அந்த தயவு தான் முதல் படி. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளலார் இன்னைக்கு பல லட்சம் பல ஆயிரக்கணக்கான தர்மசாலை, பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சாப்பிட்றதுக்கு, உணவு அருந்துறதுக்கும், அவங்களுக்கு உண்டான கல்வி, அப்புறம் வந்து அவங்களோட முடியாதவங்களுக்கு, பார்வையற்றோருக்கு உதவிக்கரம் எல்லாமே வந்து தீபம் அறக்கட்டளை மூலியமாக தான் நடக்குது. தீபம் அறக்கட்டளை ஒரு ஆலமரம். நான் என்னுடைய பங்கு அதில் ஒரு சிறு துளி தான். தீபம் அறக்கட்டளை மேன்மேலும் வளரணும். நிறைய ஆதரவற்றவர்கள், ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அப்புறம் வந்து ரொம்ப முடியாது இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய பங்களிப்பு அளிக்கணும் தீபம் அறக்கட்டளை மூலியமாக. பசியாற்றுவித்தல் மற்றும் இல்லை, ஒரு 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 உயிருக்கு, ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு ஒரு கல்வி அறிவை கல்வி அறிவுக்குண்டான முயற்சி செஞ்சால் அந்த குடும்பமே பெரிய லெவலில் வரும். ஸோ அதை தீபம் ஐயா தீபம் அறக்கட்டளை செஞ்சு கொண்டு இருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
என் பேர் சுப்பையா. இந்த நிறுவனத்தில் வந்து நான் நிர்வாகியாக இருக்கிறேன். இது வந்து இருபத்தெட்டு வருஷம் முன்னாடி ஒரு சில பேரால் ஸ்டார்ட் பண்ணது. அதில் பல நூறு நிர்வாகிகள் வந்து போயிருக்கிறாங்க. அதுலேயும் நானும் ஒருத்தன் கலந்து வந்து போயிட்டுருக்கிறேன். இதில் வந்து சொல்லப்போனால் சமூக சேவைன்றது கல்வி, அப்புறம் வந்து வ வறுமையில் இருக்கிற ஏழைகளுக்கு வந்து அரிசி பருப்பு கொடுக்கறது, அப்புறம் வந்து ஊனமுற்றோர்களுக்கான அரிசி பருப்பு கொடுக்கறது. அது போக திருவள்ளூர் பக்கத்தில் வந்து மெய்யூர் கிராமத்தில் வந்து ஒரு மூணு கிராமத்தில் குழந்தைகளை நம்ம வந்து மத்தியானம் நைட்டு ரெண்டு வேளையும் உணவு கொடுக்கறது, இதையெல்லாம் எடுத்துக்கிறோம். அது போக அடையார் கேன்சர் ஹாஸ்பிட்டலில் வந்து புறநோயாளிகளுக்கு வந்து உணவு கொடுக்கறது. அப்புறம் இங்கே வந்து ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது நானூறுலேருந்து நானூற்றி ஐம்பது ஐநூறு வரைக்கும் ஐநூறு பேர் வரைக்கும் உணவு அருந்துறாங்க. இது ஒரு பெரிய ஆலமரம். ஆலமரம் மேலே ஆலமரத்தில் நாங்கள் ஒரு கிளையாக இருந்ததில் பெருமைப்படுகிறோம். தீபம் அறக்கட்டளைக்கு நன்றி.
இங்கே பல செயல்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திட்டம் இல்லை செயல்பாடுன்னா என்ன சொல்லுவீங்க?
ஆ ஏ டு செட் அவ்வளவுமே வந்து எல்லா இதுலேயுமே நான் வந்து செயல்பாடு முழு முயற்சி நாங்கள் வந்து இறங்கி அதில் செய்கிறோம். எல்லா செயல்பாடுமே அருமையாக இருக்கும். இதில் கொரோனா காலத்தில் பண்ண வேலை வந்து அளப்பரியாது. சென்னையில் வந்து ஒரு ஹோட்டலு கூட கிடையாது. பட் ஆனால் தர்மசாலை மட்டும் மூணு வேளையும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஊரடங்கு சட்டம் இருந்தது. அப்படி இருந்தும் ஒரு முந்நூறு நானூறு பேருக்கு வரிசையில் நிற்க வச்சு சாப்பாடு கொடுத்த இடம் இந்த நித்திய தீப தர்மசாலை.
உங்களோட நிறுவனர் பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
நிறுவனர் அதான் சொல்லிட்டாங்க, ஒரு ஆலமரம், ஆலமரத்தோட வேர், ஆணி வேர் அவர். அவர் அவரை சுற்றி நிறைய கிளைகளாக நாங்கள் வந்து இருக்கோம். அவர் வந்து அவர் தொண்டுக்கு வந்து நம்ம கணக்கே பார்க்க முடியாது. அவ்வளோ. அதான் நைட்டு ரெண்டு மணி மூணு மணி எப்போ பார்த்தாலும் ஆன்லைனில் இருப்பார், வாட்ஸ்அப் டைப் பண்ணினே இருப்பார். ஒவ்வொரு நிர்வாகிகளும் அவர் அன்னன்னைக்கு அவர் பேச வேண்டியது பேசுவார். ஓ அது போக த டோனர்ஸ், தயவாளர்களுக்கு வந்து அவர் பேசுகிறதை ஒரு நாளும் விட மாட்டார். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தயவாளர்கள் வந்து அவர் காண்டாக்ட் பண்ணி பேசிகிட்டே இருப்பார். அவர் வந்து ஒரு நிமிடம் கூட அவர் ரெஸ்ட் எடுக்க மாட்டார்.